Praise the Lord. Thank you Jesus. நன்றி இயேசுவே, இயேசுவுக்கே புகழ். நாம் வந்து நிறைய ஜபங்கள் செய்கிறோம். அந்த ஜபங்களில் நம்ம எப்படி துவக்கிறோம் பார்த்தோன்னா, அப்பா பிதாவே, இல்லை எங்கள் பிதாவே, இல்லை பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து நம்மளோட ஜபங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து துவங்குறோம். இந்த அப்பா பிதாவே, அன்பான எங்கள் தந்தையே, பரலோகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே, இந்த மாதிரி ஜபங்கள் வந்து பழைய ஏற்பாட்டில் இது சாத்தியமல்ல. புதிய ஏற்பாட்டில் இது சாத்தியம். இயேசு கிறிஸ்துவினால் இது சாத்தியம். அது எப்படின்றத தான் நாம் இப்போ இன்னைக்கு பார்க்க போகிறோம். யோவான் எழுதிய சுவிசேஷம் அதிகாரம் ஒன்று வசனம் பன்னிரண்டு. அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகள் ஆகும் உரிமையை அளித்தார். Praise the Lord. அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும், நாம் எப்பொழுது கடவுள் மீது நம்பிக்கை கொள்கிறோமோ அவர் நமக்காக ஒரு உரிமை பெயரை வழங்குகிறார். அது என்னவென்று பார்த்தால் அதுதான் கடவுளின் பிள்ளைகள் ஆகும் உரிமை. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு பார்த்தோன்னா, கலாத்தியர் அதிகாரம் நான்கு வசனம் ஆறு, நீங்கள் பிள்ளைகளாய் இருப்பதால் கடவுள் தம் மகனின் ஆவியை உங்கள் உள்ளங்களுள் அனுப்பியுள்ளார். அந்த ஆவி அப்பா தந்தையே என கூப்பிடுகிறது. Praise the Lord. இப்போ நாம் எப்பொழுது கடவுளை மனதார நம்பி வாயார அறிக்கையிடும் பொழுது, இயேசு கிறிஸ்துவே ஆண்டவர் என நம்பிக்கை கொண்டு அவரை அறிக்கையிடும் பொழுது தூய ஆவியானவர் நம்மில் குடிகொள்கிறார். அந்த தூய ஆவியானவர் வழியாக கலாத்தியர் நான்கு ஆறின்படி அந்த தூய ஆவியானவர் அப்பா தந்தையே என கூப்பிடுகிறார். Praise the Lord. Thank you Jesus. Hallelujah. அப்போ இயேசு கிறிஸ்து மீது நாம் நம்பிக்கை கொள்ளும் பொழுது தூய ஆவியானவர் நம்மளுக்காக பரிந்து பேசி அப்பா தந்தையே என கூப்பிடுகிறார். நாம் அதனால்தான் அப்பா தந்தையே, பரலோகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே, அப்பா பிதாவே, அன்பான தந்தையே என்ற பெயரை வச்சு நம்ம வந்து கூப்பிடுறோம். Praise the Lord. Thank you Jesus. இது எல்லாமே எப்படி சாத்தியம்னா இயேசு கிறிஸ்து மீது நம்பிக்கை கொள்ளும் பொழுது.
நம்ம இயேசு கிறிஸ்து மீது நம்பிக்கை கொள்ளும் பொழுது இயேசு கிறிஸ்து நமக்காக என்ன செய்கிறார்ன்றத நாலு விஷயங்கள் பவுலடிகளார் கலாத்தியர் நாலு அதிகாரம் நான்கு வசனம் நான்கிலிருந்து ஐந்து, இதுல ஒரு நாலு விஷயம் நாம வந்து படிக்க போறோம். அப்போ நாம கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளும் பொழுது கடவுள் என்ன செய்கிறார், அவருடைய அவருடைய நிலையிலிருந்து அவர் என்ன செய்கிறார் என்றதை நாம பார்க்க போறோம். ஆனால் காலம் நிறைவேறிய போது திருச்சட்டத்திற்கு உட்பட்டிருந்த நம்மை மீட்டு தம் பிள்ளைகளாக்குமாறு கடவுள் தம் மகனை பெண்ணிடம் பிறந்தவராகவும் திருச்சட்டத்திற்கு உட்பட்டவராகவும் அனுப்பினார். Praise the Lord. Thank you Jesus. Hallelujah. காலம் நிறைவேறிய போது திருச்சட்டத்திற்கு உட்பட்டிருந்த நம்மை, ஒரு காலகட்டத்தில் நாம் அனைவரும் திருச்சட்டத்திற்கு உட்பட்டிருந்தோம். திருச்சட்டத்திற்கு உட்பட்டிருந்த பொழுது நாம் அனைவருக்கும் மீட்பு என்பது கிடையாது. ஏனென்றால் திருவிவிலியத்துல பார்த்தீங்கன்னா அறுநூத்தி பதிமூணு சட்டங்கள், திருச்சட்டங்கள் இருக்கிறது. இந்த அறுநூத்தி பதிமூன்று திருச்சட்டங்களையும் நீங்கள் கடைபிடித்தால் ஒழிய கடவுளுக்கு ஏற்புடையவராக நாம் அனைவராலும் ஆக முடியாது. Praise the Lord. Thank you Jesus. Hallelujah. அப்போ இந்த திருச்சட்டத்தின் வழியாக நாம் கடவுளுக்கு ஏற்புடையவராக ஆக முடியாது. அதுதான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு அடி எடுத்து வைக்கிறார். Praise the Lord. இது வந்து கடவுளின் செயலே. பாருங்க, நான் திருப்பி படிக்கிறேன். கலாத்தியர் நான்கு நான்கு. ஆனால் காலம் நிறைவேறிய போது திருச்சட்டத்திற்கு உட்பட்டிருந்த நம்மை மீட்டு தம் பிள்ளைகள் ஆக்குமாறு, கடவுளுடைய செயல் நாம் அனைவரையும் அவருடைய பிள்ளைகள் ஆக்குமாறு இயேசு கிறிஸ்துவை இந்த உலகிற்கு அனுப்பினார். இயேசு கிறிஸ்துவால் மட்டும்தான் திருச்சட்டத்தை நிறைவேற்ற முடியும். நாம் அனைவராலும் திருச்சட்டத்தை நிறைவேற்ற முடியாது. ஏனென்றால் நம் உள்ளங்களில் பாவசாயல் என்று ஒன்று இருக்கிறது. அந்த பாவசாயலை எடுத்தால் மட்டும்தான் நாம் அனைவரும் திருச்சட்டத்திற்கு உட்பட்டவராக இருக்க முடியும். மாறாக அது சாத்தியமில்லை என்று தெரிந்த பிறகு கடவுள் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பி, கலாத்தியர் நாலு ஐந்து, கடவுள் தம் மகனை பெண்ணிடம் பிறந்தவராகவும் திருச்சட்டத்திற்கு உட்பட்டவராகவும் அனுப்பினார். அப்போ கடவுள் இயேசு கிறிஸ்துவை அனுப்பி நாம் திருச்சட்டத்திற்கு உட்பட்டிருந்த நம்மை மீட்டு இயேசு கிறிஸ்து எல்லா திருச்சட்டத்தையும் நமக்காக நிறைவேற்றினார். Praise the Lord. Thank you Jesus. Hallelujah. அப்போ முதல் முதலாவது நம்ம என்ன பார்க்கிறோம்னா, திருச்சட்டத்திற்கு உட்பட்டிருந்த நாம். ரெண்டாவது, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு மனிதனாக பிறந்து திருச்சட்டத்தை நமக்காக நிறைவேற்றியது இரண்டாவது. மூன்றாவதாக நாம என்ன பார்க்கிறோம்னா, திருச்சட்டத்தை நிறைவேற்றிய பிறகு நாம் அனைவருக்கும் மீட்பு அளித்துள்ளார். அது திருப்பியும் அதிகாரம் நான்கு நான்குல பார்க்கிறோம். ஆனால் காலம் நிறைவேறிய போது திருச்சட்டத்திற்கு உட்பட்டிருந்த நம்மை மீட்டு. மூணாவதாக நாம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன என்னவென்றால், நாம் மீட்கப்பட்டோம், மீட்கப்பட்டுள்ளோம். Praise the Lord. நன்றி இயேசுவே. Thank you Jesus. Hallelujah. மீட்ட பிறகு என்ன நடக்குது என்றால், நாம் கடவுளின் குடும்பத்தின் அங்கத்தினராக சேர்க்கப்படுகிறோம். Praise the Lord. Thank you Jesus. Hallelujah. So கலாத்தியர் நாலு நாலு ஐந்துல நாலு விஷயம் நம்ம பார்த்தோம். ஒன்று வந்து திருச்சட்டத்திற்கு உட்பட்டிருந்த நம்மை கடவுள் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பி திருச்சட்டத்திற்கு உட்பட்டவராகவும், அதன் பிறகு மூணாவதாக நம்மை மீட்டு அவருடைய குடும்பத்தில், அதாவது பிதாவாகிய குடும்ப குடும்பத்தில் ஒரு அங்கத்தினராகவும் அவர் செய்தார். Praise the Lord. Thank you Jesus. Hallelujah. கலாத்தியர் நான்கு ஆறு என்ன சொல்வது என்று பார்த்தால், நீங்கள் பிள்ளைகளாய் இருப்பதால் கடவுள் தம் மகனின் ஆவியை உங்களுள் அனுப்பியுள்ளார். அந்த ஆவி அப்பா தந்தையே என கூப்பிடுகிறது. ஆகையால் இனி நீங்கள் அடிமைகள் அல்ல, பிள்ளைகள்தாம். பிள்ளைகளாகவும் உரிமை பேறு உடையவர்களாகவும் இருக்கிறீர்கள். இது கடவுளின் செயலே. Praise the Lord. Thank you Jesus. Hallelujah. அப்போ நம் ஜபங்களில் தினந்தோறும் அப்பா தந்தையே, பரலோக தந்தையே, எங்கள் பிதாவே அப்படி என்று அழைப்பது இயேசு கிறிஸ்துவின் செயல். அது நாம் இந்த உலகத்திற்கு வரும் முன்னாடியே கடவுள் அதை அழகாக ஒரு திட்டம் தீட்டி அதை நிறைவேற்றி உள்ளார். Praise the Lord. Thank you Jesus. Hallelujah. அப்போ நாம் எப்பொழுது இயேசு கிறிஸ்துவே ஆண்டவர் என நாம் நம்புகிறோமோ அப்பொழுது தூய ஆவியானவர் நம் நம்மளுள் வாசம் செய்ய வருகிறார். அதன் பிறகு அவர் மூலியமாக நாம் அப்பா தந்தையே என கூப்பிடுகிறோம். இது எப்படி சாத்தியம் என்றால், கலாத்தியர் நான்கு நான்கிலிருந்து ஏழு வரைக்கும் சொல்லப்படுகிற விஷயம் ஒன்று, நாம் அனைவரும் திருச்சட்டத்துக்கு உட்பட்டிருந்தோம்.
இரண்டாவதாக, கடவுள் இயேசு கிறிஸ்துவை திருச்சட்டத்திற்கு உட்பட்டவராக அனுப்பினார். நாம் கடைபிடிக்க வேண்டிய திருச்சட்டத்தை இயேசு கிறிஸ்து நமக்காக கடைபிடித்தார். அது மட்டும் இல்லாமல் மூணாவதாக நாம் என்ற என்ன கற்றுக்கொண்டோம் என்றால், அவர் திருச்சட்டத்தை கடைபிடித்து நாம் அனைவரையும் மீட்டு கடவுளின் குடும்பத்தில் ஒரு அங்கத்தினராக சேர்த்துள்ளார். இது அனைத்தும் கடவுளின் செயலே. பிறகு நாம் அனைவருடைய வேலை என்னவென்றால், இயேசு கிறிஸ்து மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதுதான் நாம செய்ய நாம் அனைவரும் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை. Praise the Lord. Thank you Jesus. Hallelujah. அப்போ இன்னைக்கு நாம எப்படி கடவுளை நம் பிதாவாகிய தந்தையை அப்பா தந்தையை என அழைக்கிறோம் என்று ஒரு பாடத்தை நாம் கற்றுக்கொண்டோம். Thank you Jesus. Hallelujah.